அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தாமதத்துக்கு மன்னிக்கணுங்க. என்னுடைய சொந்த வேலை நிமித்தம் காரணமாக என்னுடைய நேட்டிவ் வில்லேஜுக்கு போயிருந்தேங்க. சொந்த ஊர் கிராமம், ரொம்ப ரிமோட் வில்லேஜ், சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில். டவரும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அந்த அன்றைக்கி தான் ரிசல்ட் விட்டாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தால் தான் டவரே கிடைக்கும். தென் நேற்று மதியம் ஒரு மணிக்கு தான் நான் அகாடமிக்கு ரீச் ஆனேன். தென் வந்த உடனே ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுல ஈடுபட வேண்டியது இருந்துச்சுங்க. அதனால் வீடியோ போட முடியல. நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய மெசேஜஸ். சார் எல்லோரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுடைய வெர்சன் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அதுக்குள்ளே நாங்கள் அந்த கம்ப்ளீட் பண்ணணும்னு நினச்ச அந்த டாஸ்க் என்ன டாஸ்க் அப்படின்னாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து TNPSC அஃபீஷியலாக வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய, நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கனாலும் அது வந்து படிக்கவே முடியாது, ரீடபுளாகவே இருக்காதுங்க. ஓகேங்களா? ஒரு ரோல் இருந்து இந்த எண்டுக்கு வரும்போது எந்த ரோன்னு மா மாறி போய் வேறு ரோவை பார்த்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு காலத்தை பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா பக்கத்து காலம் மாறி போய், ஸோ அது ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது TNPSC யால் வெளியிடப்பட்ட, அதாவது அந்த ஒரே பேஜில் டோட்டலாக அந்த ஐயாயிரத்தி நூற்றி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு வேக்கன்சிக்கும் ஒரு டேபிளேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்துருப்பீங்க. அதை வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இல்லை. அதை வந்து கண்டிப்பாக கவுன்சிலிங் போகிற டைமில் அது வந்து சிம்பிளாக வந்துட்டு ஒரு ஹேண்ட் அவுட் மாதிரி இருந்துச்சுன்னா ஆஸ்பிரண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கவுன்சிலிங் போகிற அத்தனை பேர்த்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து ஸ்ப்ளிட்டப் பண்ணி ஸ்ப்ளிட்டப் பண்ணி முக்கியமான இம்பார்ட்டன்ட் போஸ்ட் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு ஹேண்ட் அவுட்டு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ட்ஸுக்கு மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு மூணு ஹேண்ட் அவுட்டு, பதினோரு பதினோரு டிஸ்ட்ரிக்ஸாக மூணாக பிரித்து மூணு ஹேண்ட் அவுட், மூணு டேபிள். தென் அதுக்கப்புறம் வந்துட்டு ரெவன்யூ அசிஸ்டன்ட் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட்டுங்க, அது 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 வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஒரு மூணு ஹேண்ட் அவுட்ஸ், ஒரு பதினோரு பதினோரு டிஸ்ட்ரிக்ஸாக அல்லது பத்து பத்து டிஸ்ட்ரிக்ஸாக பிரித்து அந்த ஒரு ஏ ஃபோர் சீட்டில் ஒரு ஈஸியாக ஒரு ரீடபுளாக பார்க்குறதுக்கு இந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு டேபிள் ரெடி பண்ணியிருக்கோங்க. அதில் நான் ஏன்னா இந்த எக்ஸ்பெக்டட் ஜோன் ஆஃப் Rank, overall rank, communal rank, எந்த ரேங்க்குள்ளே இருந்தால் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பொதுவாக எல் சாதாரணமாக ஒரு எந்த ஒரு போட்டித் தேர்வர்னாலையும் ஈஸியாக கணிச்சிட முடியும். ஸோ அதுக்கு வீடியோவும் நம்ம தோழர்கள் நிறைய பேர் போட்டுட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன் நான். பட் அதை விட ஒரு முக்கியமான டாஸ்க்காக எனக்கு இந்த இது பட்டுச்சு. அதனால் இதில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து வச்சு ஒரு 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 தடவைக்கு ரெண்டு தடவை கிராஸ் செக் பண்ணி அந்த டேபிளை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பதினோரு டேபிளையும் மெர்ஜ் பண்ணி ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. Sathya IAS டாட் காம்ங்கிற அதிகாரப்பூர்வமான வலைத்தளத்தில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை செக் பண்ணி கிராஸ் செக் பண்ணி பார்த்து பார்த்து அந்த டேபிளை ரெடி பண்ணியிருக்காங்க. So reliable data, most reliable data. அந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் TNPSC வெளியிட்ட அந்த ஒரு பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த அதை வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பேப்பரில் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஸோ அந்த ரோஸ் அண்டு காலம்ஸ் மாறி தவறுதலாக பக்கத்து ரோ பக்கத்து காலம் பாத்துறதுக்கான வாய்ப்பு உண்டுங்கிறதுனால இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ஓகே, நேரடியாக விஷயத்துக்கு வரேன். இப்போதைக்கு என்ன டாக் அப்படின்னா என்ன, எல்லாரும் கேட்குறது என்ன, சார் நான் இந்த ரேங்க் எடுத்திருக்கேன், இந்த ரேங்க் எடுத்திருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தான். சி சிம்பிளாக வந்துட்டுங்க சொல்லிடுறேன். பிசிக்கு எந்த ரேஞ்சில் இருந்தால் சேஃப் ரேங்க், ஓகேலா. இதில் நம்ம ஓவரால் ரேங்கை பேசவே போகிறதில்லை, only communal rank. Communal rank base பண்ணி தான் நான் இப்போ உங்களுக்கு நான் இதை டேட்டாவை ப்ரெசென்ட் பண்ணுறேங்க. இதில் முன்ன பின்ன இருக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நேரவு டவுன் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணுமோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பிசி பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழு போஸ்ட் இருக்குது. அப்போது அவங்களுக்கு வந்துட்டு safe range of communal rank என்ன அப்படின்னா, என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரமாவது ரேங்க் வரைக்கும் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து சேஃப் சேஃப் ஜோனில் இருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரமாவது ரேங்க் வரைக்கும் எடுத்தீங்கன்னா சேஃப் ஜோனில் இருப்பீங்க. தென் பிசிஎம் பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பத்து வேக்கன்சிஸ் இருக்குது. முந்நூறுலேருந்து நானூறு ரேங்க்குங்க. ஓகேங்களா. இதில் பாருங்கள், இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டு ரெண்டாயிரம் ரேங்க்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ ஃபீமேலாக இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டாயிரம் வரைக்கும் போகலாம். தென் பிசிஎம் முந்நூறு டு நானூறு அப்படின்னா ஃபீமேலாக இருந்தாங்கன்னா அவங்க நானூறு ரேங்க் வரைக்கும் இருந்தால் கூட அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எம்பிசி டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் Safe range of communal rank, communal rank overall ரேங்கே கிடையாது. அது வந்து ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுங்க. அப்படின்னா வந்து ஃபீமேலாக இருக்கிறவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருந்தால் கூட அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சோ ஆன் அப்படியே எஸ்சிக்கும் போட்டிருக்கு, எஸ்சிஏக்கும் போட்டிருக்கு, எஸ்டிக்கும் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்ருப்பீங்க. ஓகே சார், இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பிஎஸ்டிஎம் எனக்கு அந்த ஸ்பெஷல் கேட்டகரி, அதனால தான் உங்களுக்கு அதில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த ரேஞ்சு நான் நான் உங்கள் முன்னாடி ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிற, உங்கள் முன்னாடி சமர்ப்பிச்சிருக்கிற இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பெஷல் கேட்டகரியுமே கன்சிடர் பண்ணாமல் எடுத்துருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போனா என்னது, பிஎஸ்டிஎம்மு பிஎஸ்டிஎம்மு தென் எல்டி, ஹெச்ஹெச்ஐ, ஹெச்ஐ, இந்த மாதிரி எந்த இது ஹியரிங், இந்த விஷன், இது எந்த ஆர்த்தோ, எந்த இதையுமே எடுத்துக்கலாங்க, எந்த இதையுமே எடுத்துக்கல. ஜஸ்ட் ரா டேட்டாவை உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போது இதில் பிஎஸ்டிஎம் உள்ளே வரும்பொழுது இன்னும் அந்த ரேஞ்சினுடைய எல்லை அதிகரிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டுங்க, இப்போ பிசி விமன் அவங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருந்து இருக்குது அப்படின்னா, இப்போ நான் கொடுத்துருக்கிற இந்த ரேஞ்ச் இந்த இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, மேபி அவங்க ரெண்டாயிரத்தி நூறில் இருந்தால் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் P S T M is going to play very important role. ஓகேங்களா? இருபது சதவீதம் உங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் இருக்குது. அது வந்து ஒரு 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 கணிசமான தீ தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இப்போது அந்த அந்த மாதிரியான அந்த பிஎஸ்டிஎம் விஷயத்தெல்லாம் நான் இதில் கன்சிடர் பண்ணாமல் சொல்கிறேன். இப்போ பிஎஸ்டிஎம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சிலிருந்து இன்னும் ஒரு ஐம்பது நூறு ரேங்க்குக்கு அப்பால கூட போகலாம். உதாரணத்துக்கு எம்பிசியில் மேக்ஸிமம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருந்துச்சுன்னா, அதுவும் பெண்களாக இருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருந்தால் கிடைக்கும். இப்போ இதே அவங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது, ஆயிரத்தி அறநூறுன்னு கூட போகலாம் போகலாம். ஸோ இதுதான் நம்ம உங்கள் உங்கள் முன்னாடி நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுற சேஃப் ரேஞ்ச் ஆஃப் கம்யூனல் ரேங்க்குங்க. ஓகேங்களா? அடுத்த பக்கத்து காலம் பாருங்கள், percentage expected to get into O C, அதாவது ஓப்பன் காம்படிஷனில், அதாவது ஜென்ரல் டர்னில் எவ்வளோ பர்சன்டேஜ் போவாங்க அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னாடி நடந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில் இதை வந்து நாங்கள் அரைவாயிருக்கிறோங்க. ஓகேங்களா? அதுலேயுமே சிலதுக்கெல்லாம் டேட்டா இல்லை. உதாரணத்துக்கு பிசிஎம் எத்தனை பர்சன்டேஜ் அவங்க ஓசியில் ஓப்பன் கேட்டகரியில் போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு தரவுகள் அரைவாக முடியல, தரவுகள் இல்லை. அதே மாதிரி எஸ்டிக்கும் இல்லைங்க. மிச்சதுக்கெல்லாம் இருக்குது பாருங்கள். அப்போது பிசிக்கு வந்து நைன் பர்சன்ட்டுங்க. அதாவது என்ன விஷயம்னா அந்த முப்பத்தொரு பர்சன்ட்டில் ஒம்பது பர்சன்ட் அவங்க வந்து இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு வேக்கன்சிக்கு ஓப்பன் கேட்டகரியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எம்பிசியில் பதினோரு பர்சன்ட் அவங்க வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ பிசியை விட எம்பிசி அதிகமாக இருக்கும், நீங்கள் கவனிச்சிருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கேட்டகரிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா ஜாதி சங்கங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக காலங்காலமாக இத்தனை ஆண்டு காலமாக அரசுகளுக்கு அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக நிறையா பேர் வந்து பிசியிலேருந்து எம்பிசி வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் கேட்டகரியில் போகிற பிசி கேண்டிடேட்ஸினுடைய எண்ணிக்கையை விட எம்பிசி கேண்டிடேட்ஸினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இது வந்து கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாக நடந்த தேர்வுகளில் எடுக்கப்பட்ட டேட்டா மற்றும் அதனுடைய அனுபவத்தின் வெளிப்பாடாக இதை நாங்கள் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோங்க. ஓகேங்களா? எம்பிசி கேண்டிடேட்ஸ் வந்துட்டு ஓ ஓசியில் போகிறதனுடைய அந்த பர்சன்டேஜ் பிசியை விட அதிகமாக இருக்குது. ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். தென் எஸ்சி கேண்டிடேட்ஸ் கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ் வந்து அவங்க போகிறாங்க. தென் எஸ்சிஏ ஒரு அஞ்சு பர்சன்ட் போகிறாங்க. மொத்தமாக டோட்டல் பண்ணிங்கன்னா முப்பத்தொரு பர்சன்டேஜ் வந்து போகிறாங்க. இதையே வந்துட்டு இதை ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக ட்ரீட் பண்ணிங்கன்னா, அதாவது இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு வேக்கன்சிஸ் ஓப்பன் கேட்டகரியில் இருக்குது. இதையே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக ட்ரீட் பண்ணிங்கன்னா இந்த ஒன்பது பர்சன்ட்டுங்கிறது எவ்வளோ ஆயிரும்? இருபத்தொம்பது பர்சன்ட் ஆகிடும். அதே மாதிரி பதினோரு பர்சன்ட் எம்பிசி அதில் போகிறது முப்பத்தொரு பர்சன்ட் ஆகிடும். அப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணிங்க. ஓகேங்களா? நீங்கள் டக்குன்னு இப்படி கால்குலேட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஒரு வினாவை எழுப்ப வேண்டாம். என்னது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் முப்பத்தொரு மிச்ச பர்சன்டேஜெல்லாம் யார் அப்படின்னு கேட்க வேண்டாம். ஓகேங்களா? இதையே வந்துட்டு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக ட்ரீட் பண்ணிங்கன்னா இந்த பிசி ஒன்பது பர்சன்ட்டுங்கிறது it becomes twenty nine percent, M B C eleven பர்சன்ட்டுங்கிறது that becomes thirty five percent. So எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அப்ராக்சிமேட்டாக பிசியிலிருந்து இத்தனை பேர் ஓசிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எம்பிசியிலிருந்து இத்தனை பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி தென் அந்த பிஎஸ்டிஎம்க்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த குஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை கன்சிடர் பண்ணாமல் உங்களுக்கு இந்த டேபிளை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் அதை கன்சிடர் பண்ணும்பொழுது இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது இன்னும் ஒரு ஐம்பது அல்லது இன்னும் ஒரு நூறு தரவரிசை கூட விரிவடையலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்புங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு நேரடியாக வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்னுடைய சொந்த ஊருக்கு நான் வந்திருந்ததுனாலங்க.
உடனடியாக வீடியோ போடுறதுக்கும் எனக்கு வாய்ப்பு இல்லை. தென் இதில் முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசி ஆகணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிசல்ட்டில் வந்து எப்படி திருத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக இதை ஒரு பேசுபொருள் ஆக்கணும். எத்தனை தோழர்கள் இதை பற்றி பேசியிருக்காங்கன்னு எனக்கு என்ன தெரியல. என்னென்னா பார்த்தீங்கன்னா, படித்து பார்த்து திருத்துனாங்களா? ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படித்து பார்த்து திருத்த முடியாதுன்னு தெரிஞ்சு சும்மா ஸ்டாண்டர்டாக ஒரு ஸ்லாபை பதினஞ்சு மார்க்கா தமிழ் எழுதுனவங்களுக்கு இவ்வளோ போடுங்க, இங்கிலீஷில் எழுதுனவங்களுக்கு இவ்வளோ போடுங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எழுதுங்க. ஏன்னா பரவலாக பரவலாக பேசின ஆஸ்பரன்ஸ் கிட்ட இத்தனைக்கும் இன்றைக்கி நான் என்னுடைய சொந்த ஊர் வந்திருக்கிற வில்லேஜுக்கு டவர் கிடைக்கிறதே கஷ்டம். அப்போ அப்போ இருந்து எப்பப்பெல்லாம் வந்து டவர் கிடைக்குதோ அப்போ ரிசீவ் பண்ண கால்ஸே ரொம்ப அதிகங்க. ஸோ நான் ஆஸ் யூஸ்வல் சென்னையிலையோ ஈரோட்லேயோ இருந்தேன்னா எத்தனை கால் ரிசீவ் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல. எல்லோரும் கேட்குறது என்னென்னா, பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை நான் கொடுத்தேன் சார், ரொம்ப மிகச்சிறப்பாக நான் எழுதினேன், ஆனால் எனக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் தான் வந்திருக்குது அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியல, இப்படி திருத்துனாங்க. அப்போது இந்த இடத்துல வந்துட்டுங்க நம்மளுக்கு ஒரு ஐயப்பாடு வருது. என்ன ஐயப்பாடுனா, இது இப்படி கேள்விப்பட்டது உண்மையோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருது. என்ன கேள்விப்பட்டோம் உங்களுக்கே தெரியும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே படித்து பார்த்து திருத்துறதுக்கெல்லாம் படி படித்தாலாம் படித்து பார்த்து திருத்தியெல்லாம் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த இதுக்கு இத்தனை மார்க்கு கேள்விக்கு இது இவ்வளோ ஸ்டாண்டர்டாக இந்த மார்க்கு கொடுத்துருங்க எல்லாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததாக நம்ம சமூக வலைத்தளங்கள்லாம் கேள்விப்பட்டோம். இது உண்மையோ அப்படிங்கிற ஒரு டவுட். இப்போ ஒரு பதினஞ்சு மார்க் கேள்வி அப்படின்னா தமிழ் எழுதுனவங்களுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு மார்க் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருங்க. தென் இங்கிலீஷில் எழுதுனவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ மார்க் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அது உண்மையோ அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டு பண்ணது. ஏன்னா வந்திருக்கிறவனுடைய மதிப்பெண்களை விசாரித்த வரைக்கும் அப்படி தான் தெரியுது. ஓகே, இது எவ்வளோ பெரிய அபத்தம் அப்படிங்கிறது டி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். TNPSC உடனடியாக வந்துட்டு அவங்க ஒவ்வொருத்தருடைய ஆன்சர் ஷீட்டையும் அவங்க பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான ஏற்பாட்டை உடனடியாக செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா பேப்பர் திருத்துனதில் மிகப்பெரிய ஒரு இது ஒரு ஒரு ஜென்ரலைசேஷன் நடந்திருக்கு. ஜென்ரலைசேஷன் என்ன, நல்லா எழுதுனவன் நல்லா எழுதாதவன் ஆவரேஜாக எழுதுனவங்க எல்லாத்துக்கும் ஒரே மார்க் போட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடியுங்க அப்படின்னு. இப்போது இந்த மாதிரி பண்ணியிருந்தால் இதுக்கு செக்ரட்டரி எப்படி பொறுப்பாக முடியும்? கண்ட்ரோலர் ஆஃப் the examination அவங்க என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவங்க கிராஸ் ரூட் லெவலுக்கு இறங்கி இப்படி ஒவ்வொரு பேப்பரையும் எடுத்து, ஓகே இந்த பதினஞ்சு மார்க் கேள்வியை இந்த பையன் சிறப்பாக தான் எழுதியிருக்கான், அவனுக்கு வந்து ஏன் மூணு மார்க்கு தான் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்களா? ஐம்பத்தையாயிரம் பேர்த்தில் இதெல்லாம் வாய்ப்பு இருக்கா? Practically not possible.
இந்த மாதிரியான உயர்மட்ட அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த ரிசர்வேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கா, ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கா, அந்த இதெல்லாம் சூப்பர் செக் பண்ணுறது கரெக்டாக இருக்கா, இதைத்தான் பார்ப்பாங்க. மற்றபடி கிராஸ் ரூட் லெவலுக்கு இறங்கி ஒவ்வொரு பேப்பரையும் எடுத்து அப்போது இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்போது நம்ம என்ன பயப்படுறது பயப்படுறோம்னா, நல்லா எழுதுனவங்களுக்கு நாலு மார்க்கு, ஆவரேஜாக எழுதுனவங்களுக்கு நாலு மார்க்கு, சும்மா டச் பண்ணி வைப்போமேங்கிறவங்களுக்கு நாலு மார்க், இப்படி போட்டிருந்தா இது மிகப்பெரிய ஒரு அபத்தம் அப்படி தான் வந்து தெரியுது. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு தமிழில் எழுதுனவங்களுக்கு வந்துட்டு மார்க்கை வந்து கம்மியாக போட்டிருக்கிறதா வந்துட்டு அப்பட்டமாகவே தெரியுது. இது காலகாலமாக வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு தான். இது குறித்து நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். என்ன வீடியோ போட்டிருக்கோம்னா, ஆங்கிலத்தில் எழுதுகிறவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு சில அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். அது உண்மைதான். ஆங்கி தமிழில் எழுதுகிறவங்கள விட ஆங்கிலத்தில் எழுதுகிறவங்களுக்கு சில பல அட்வான்டேஜஸ் கூடுதலாக இருக்குது. ஆனால் அதுக்காக ரிசல்ட்டில் இவ்வளோ பெரிய ஒரு வேறுபாடு வராது, ஓகேங்களா? ஆனால் இது வந்து இப்போ அப்பட்டமாக தெரியுது. அப்போது இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு காலங்காலமாக தமிழ் எழுதுகிறவங்களுக்கு, தமிழ் வழியில் எழுதுகிறவங்களுக்கான மதிப்பெண்கள் குறைச்சி போடுறாங்க அப்படிங்கிறதுக்கான அந்த குற்றச்சாட்டு உண்மையும் அப்படிங்கிற ஐயப்பாடு எழுது. ஏன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு வந்திருக்கிற ஹேண்ட்ஸ் ஆன் டேட்டா, நம்ம கைக்கு வரப்பெற்ற தரவுகளின் அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். ஸோ தமிழில் மிக மிக சிறப்பாக எழுதின எத்தனையோ கேண்டிடேட்ஸுக்கு வரல இந்த மார்க்கெல்லாம் சான்ஸே இல்லை சார், நான் அந்தளவுக்கு நல்லா எழுதியிருக்கேன், எனக்கு ஒவ்வொரு ஆன்சரையும் எனக்கு இப்போவும் என்னால் ரீகலெக்ட் பண்ண முடியும், நான் கொடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் என்னால் ரீகலெக்ட் பண்ண முடியும், என்னால் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுங்கிறத சொல்ல முடியும். ஸோ இப்படி ஒரு மார்க் கொடுத்துருக்காங்கன்னா ஸோ எல்லாத்துக்கும் ஸ்டாண்டர்டாக இந்த மார்க்கை போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஒரு வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்க வேண்டும். விடைத்தாள்களை மதிப்பீடு செய்பவர்களுக்கு இப்படி ஒரு அறிவு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருது. அப்படி இருந்தால் தான் இப்படி நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. நல்லா எழுதுனவங்களுக்கும் அதே மார்க்கு. தென் நேற்று வந்து ஒரு ரெண்டு மூணு காலில், சார் நான் ஜஸ்ட்டு சும்மா எழுதுனேன் சார், நான் இப்போ தான் டிகிரி முடிச்சுட்டு வந்தேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எழுதுனேன் சார், எனக்கு வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க் வந்திருக்கு சார், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறாங்க அந்த கேண்டிடேட். இப்போ அவர் சூர் கேண்டிடேட், அவருக்கு வேலை கிடச்சிரும் கிடையாது, சந்தோஷமான விஷயம் தான். ஆனால் அவர் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஒரு விஷயத்தை அட்மிட் பண்ணுறாரு. என்னென்னா, நான் இப்போ தான் டிகிரி முடிச்சுட்டு வந்தேன், நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்து வந்து ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. ஸோ என்னுடைய ஏஜ் டுவெண்ட்டி ஒன் கம்ப்ளீட்டாக இருந்தது. சரி நம்ம போடுவோமேன்னு சொல்லி நான் போட்டேன் சார். தென் உங்களுக்கே தெரியுமில்ல, நான் டெஸ்ட்டில் நீங்கள் திட்டுவீங்க எத்தனையோ தடவை கிளாஸில். ஆனால் எனக்கு வந்து நூற்றி ஒன் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு கேண்டிடேட்டு. அதே சமயத்தில் ரொம்ப சிறப்பாக ஸ்டேட் ரேங்க் எடுக்க எடுக்க எடுப்பார்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா one forty plus one forty three one forty four அப்படின்னு எடுத்திருக்காரு. இது எங்களுடைய பயிற்சி மையத்தில் மட்டும் நடக்கலைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எத்தனையோ போட்டித் தேர்வர்களுக்கு இது நடந்திருக்கு இது நடந்திருக்கு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன தோணுதுன்னா, ஓகே நம்ம கேள்விப்பட்டது உண்மையாக இருக்குமோ, அதாவது விடைத்தாள் மதிப்பீட்டில் வந்துட்டு சும்மா படித்து பார்த்தலாம் திருத்திட்டு இருக்காதிங்க, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. படித்து பார்த்தலாம் திருத்தணும், இன்னும் அஞ்சு வருஷம் ஆகுது ரிசல்ட் போடுறதுக்கு. இமீடியட்டாக நீங்கள் வந்து சும்மா ஸ்டாண்டர்டாக ஒரு மார்க்கை போட்டு விடுங்க அப்படிங்கிற ஒரு ஒரு அறிவுறுத்தல் மதிப்பீடு செய்பவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குமோ என்ற ஒரு ஐயம் எழுகிறது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகள் சார்பாக இந்த ஐயத்தை நானும் முன்வைக்கிறேன், இதை நானும் என்டார்ஸ் பண்ணுறேன், இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் என்டார்ஸ் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு வேக்கன்சிஸ் இருக்கக்கூடிய அல்லது ஒரு நூற்றி சொச்சம் வேக்கன்சிஸ் இருக்கக்கூடிய group one குரூப் டூ தேர்வு முடிவுகளிலேயே முதல் மதிப்பீட்டுக்கும் இரண்டாம் மதிப்பீட்டுக்கும் எவ்வளவு மதிப்பெண் வேறுபாடு இருந்ததுன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உதாரணத்துக்கு வந்துட்டு போன குரூப் டூ மெயின்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது குரூப் டூ மெயின்ஸில் வந்துட்டுங்க முப்பது மார்க் கேள்விக்கு முதல் ஒரு மதிப்பீடு செய்தவர் இருபத்தி மூணு மார்க் கொடுத்தாரு. இன்னொரு மதிப்பீடு செய்தவர் இரண்டு மார்க், வெறும் இரண்டு மதிப்பெண்கள் கொடுத்துருக்காரு. அப்போது டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இருபத்தொரு mark difference first valuation second valuation. இத்தனைக்கும் எத்தனை காலி பணியிடங்களுக்காக நடத்தப்பட்டது? கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள். அப்போ ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் எத்தனை பேர் மெயின்ஸ் எழுதியிருப்பாங்க நீங்களே கால்குலேட் பண்ணிங்க. ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் பேப்பர், அந்த பதினஞ்சாயிரம் பேப்பர் திருத்துறதுலேயே அத்தனை குளறுபடி நடந்திருக்கு. பட் இந்த முறை ஐம்பத்தையாயிரம் பேப்பர். அப்போது இந்த ஐயத்தை தான் நாங்கள் தொடர்ந்து பல காணொலிகளில் நாங்கள் எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். இதற்கான ஒரே தீர்வு அப்படிங்கிறது TNPSC கையில் தான் இருக்குது. இமீடியட்டாக அவங்க வந்துட்டு அவங்க அவங்க ஆன்சர் விடைத்தாள்களை அவரவர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுங்க. தென் இந்த டாப் டென்னில் வந்தவங்களுடைய விடைத்தாள்களை ஓப்பனாக எல்லாரும் பார்க்குற மாதிரி நீங்கள் பதிவேற்றம் பண்ணுங்கள். இதை வந்து நான் பல காணொலிகளை தொடர்ந்து வலியுறுத்திருக்கிறேன். டாப் டென்னில் வந்தவங்களுடைய ஆன்சர் ஷீட்டை எல்லாரும் பார்க்குற மாதிரி பதிவேற்றம் பண்ணுங்கள். ரிமைனிங் மீதம் இருப்பவர்கள் அவரவர்கள் அவரவர்களுடைய விடைத்தாள்களை ஒரு முந்நூறுரூவாயோ ஒரு ஐநூறுரூவாயோ கட்டி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறோம். இது நடந்தால் எத்தனை பூதங்கள் வெளியே வர இருக்கிறது என்று அப்பொழுது தெரியும். பொறுத்திருப்போம். தாமதத்திற்கு வருந்துகிறேன். இந்த காணொளி மூலமாக இந்த தகவல்களை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இந்த எங்களுடைய இந்த சேஃப் ரேஞ்ச் ஆஃப் கம்யூனல் ரேங்கில் இந்த சேஃப் ரேஞ்ச் ஆஃப் கம்யூனல் ரேங்க்கில் இருந்து ஒரு ஐம்பது டு நூறு ரேங்க் தள்ளி இருந்தால் கூட அவங்களுக்கு பிஎஸ்டிஎம் அல்லது வேறு ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ரிசர்வேஷன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் வந்துட்டு இதிலிருந்தும் கொஞ்சம் டீவியேஷன்ஸ் இருக்கலாம் இருக்கலாம் ஒன்லி இன் that situation. ஆகவே அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, இன்னும் ஒரு group one கவுன்சிலிங் முடித்தோடனே அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு முக்கியமான ஒரு ரெக்ரூட்மெண்ட்டோடைய கவுன்சிலிங் இருக்குது. தென் அது முடித்த உடனே உங்களுக்கு group two A counselling start ஆகிடும். தென் உங்கள் அத்தனை பேர்த்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷனாக வந்துட்டு ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதையும் பாருங்கள். இன்னும் குறிப்பாக வந்துட்டு குரூப் ஒன்னில் போகிறவங்க, தென் இந்த TNPSC குரூப் டூ மெயின்ஸுக்கு முன்னாடி எழுதி அதுக்கப்புறம் ரிசல்ட்டு போட்ட தேர்வுகளில் போகிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் க வேலை கிடச்சி போகிறவங்க, ஜெயிலர் எக்ஸாமில் கிடச்சி போனவங்க, மறுபடியும் இதுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்போவும் இன்னும் நம்ம இப்போ நிறைய பேர்த்துக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையும் ஹோப்பை விடுறதுக்கு எதுவுமே கிடையாது. தென் இதில் கன்ஃபார்மாக வராதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, தொடர்ந்து படிங்க, முயற்சியை கைவிடாதீங்க. ஏன்னா நீங்கள் அதே TNPSC ஆஃபீஸ் முன்னாடி நின்று உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட நீங்கள் புகைப்படத்திற்கு நிற்கும் அந்த காட்சியானது, அந்த நாளானது வெகு தொலைவில் இல்லை. ஒரே ஒரு விஷயம், யாரெல்லாம் தாக்கு பிடிச்சி இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. குவிட் பண்ணிட்டு வெளியே போனவங்க ஜெயிச்சதாக சரித்திரம் கிடையாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது உங்களுடைய இரண்டு வருட உழைப்பு, மூன்று வருட உழைப்பு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனோட வலி வேதனை எப்படி இருக்குங்கிறது என்னால் உணர முடியுது. ஏன்னா அதெல்லாம் நாங்கள் கடந்து தான் வந்திருக்கிறோம். ஆனால் வந்துட்டு நம்ம அல்டிமேட்டாக நம்ம ஜெயிச்சே ஆகணும்னா தொடர்ந்து நம்ம வந்துட்டு களத்தில் நின் நின்னே ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வரப்போ அடுத்தடுத்து வரப்போகுது பாருங்கள். Group two, group two A ரெண்டும் தனித்தனியாக நடத்த போகிறதா செய்திகள் வருது. ஸோ அது அடுத்து இப்போ group one கால்ஃபர் வந்திருக்கு, நடக்க போகிற group four, இப்படி எண்ணற்ற வாய்ப்புகள் உங்கள் முன்னாடி இருக்குது. அதனால் வந்துட்டு நம்பிக்கை விடாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.